மேஜிஷியன் ஃபன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. திதிசூன்ய ராசியில் குரு மற்றும் லக்னாதிபதி சனி செவ்வாய் உச்சம், தனவரவு, குழந்தை பேரு, குடும்ப வாழ்க்கை பலன் என்ன, மகர லக்னம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார், இந்த திதி சூன்ய ராசி அப்படிங்கிறது ஒரு பலனை டிசைட் பண்ணுறதுல ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாது. இப்போ நம்ம நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, திதி சூன்யத்தில் ஒரு கிரகம் இருந்து அதனுடைய தசை நடந்ததுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நெகட்டிவ் மட்டும்தான் செய்யும், பாசிட்டிவே நடக்காது அப்படிங்கிற அந்த ஒரு பெர்செப்ஷனில் இருக்கீங்கல்ல, அந்த ஐடியாலஜியே தப்பு. அதாவது என்னென்னா, திதி சூன்யத்தில் இருக்க ராசி யோகாதிபதியாக இருந்ததுன்னா நிச்சயமாக அது யோகத்தை செய்யத்தான் செய்யும். சரியா? அதுவும் வந்து ஆட்சி உச்சமாக இருக்குன்னா நிச்சயமாக யோகத்தை செய்யும் சார். திதி சூன்யம் அப்படிங்கிறது ஒரு சர்டன் பர்சன்டேஜுக்கு தான் டிசைடிங் அத்தாரிட்டியில் நிற்குமே தவிர it is not a hundred percent to decide the interpretation. அதான் முக்கியம்.